வணக்கங்க. எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு மூணு விஷயத்த தவறாம பண்ணணுங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து என்னன்னா, நம்ம கடந்த காலத்துல நிகழ்ந்த நிகழ்வுகள வந்து ஒரு அனுபவமா எடுத்துக்கிட்டு, நிகழ்காலத்துல வந்து அந்த அனுபவத்த வச்சு கரெக்ட்டா செயல்படணுங்க. எந்த வேலைய நம்ம எப்ப செய்யணும்? எந்த மாரி செய்யணும்? எதா இருந்தாலுமே வீட்டு வேலைங்க, எதுவா இருந்தாலும் ஆஃபீஸ் ஒர்க் எதுவா இருந்தாலுமே கரெக்ட்டா செய்யணும். அப்படி செஞ்சோம்னா, நம்மளோட எதிர்காலம் வந்து சிறப்பா அமையுங்க. இது வந்துட்டு நம்ம வாழ்க்கையில ஒரு நல்லது, கெட்டது எது நடந்தாலுமே நமக்கு அதிர்ஷ்டம் தான். நல்லது நடந்தா அதிர்ஷ்டம், கெட்டது நடந்தா துரதிர்ஷ்டம் அப்படின்லாம் கடவுள்ட்ட நம்ம வேண்டுறோம். கெட்டது நடந்தா. நல்லது நடந்தா கடவுளுக்கு நன்றி சொல்ல ஒரு சிலர் மறக்கிறோம். ஆனா ஒரு சிலர் ந நன்றி சொல்றோம். ஆனா நல்லது நடந்தாலும், கெட்டது நடந்தாலும் அதுக்கு வந்து முழு பொறுப்பு நம்ம தாங்க. ஏன்னா, நம்ம வந்து கடந்த காலத்துல நமக்கு கிடைச்ச அனுபவத்த வச்சு நிகழ்காலத்துல கரெக்ட்டா செயல்பட்டா, எதிர்கால எதிர்காலத்துல வந்து நம்ம நல்லா இருக்கலாம். அதுதான் ஒரே விஷயம். கடவுள்ங்கிறது நமக்கு வந்து ஒரு நம்பிக்கை தாங்க. ஒரு நம்பிக்கை தானே தவிர, நம்ம வாழ்க்கை வந்து ஃபுல்லா நம்ம கையில தாங்க இருக்கு. அதனால கடந்த காலத்துல எந்த கெட்டது நடந்தாலும் மறந்துட்டு, நிகழ்காலத்துல வந்துட்டு கரெக்ட்டா பிரசன்ட் மைண்டோட இருங்க. கண்டிப்பா நமக்கு வந்து நல்லது நடக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம மேல நமக்கு வந்து நம்பிக்கை இருக்கணுங்க. மெயினா. ஏன்னா நம்மளால இது முடியுமா? முடியாதா? அப்படின்னு எந்த ஒரு செயலையுமே யோசிச்சு, அதாவது ஒரு செயல தொடங்குறதுக்கு முன்னாடி நெறைய டைம் யோசிக்கலாம். ஆனா தொடங்கிட்டோம்னா, அந்த செயலை எப்படி முடிக்கணும் அப்படிங்கிறத தான் யோசிக்கணுமே தவிர, ஐயோ! இது ஸ்டார்ட் பண்ணிட்டோமே! நம்ம வந்து இதுல எதுவும் தப்பு பண்ணிருவோமா? அப்படிங்கிற மாரி இருக்கு. கண்டிப்பா கிடைக்கும். ஆனா வந்துட்டு நம்மளோட முயற்சி கேட்டா நம்மளோட முயற்சியும் ஒண்ணுதாங்க. நம்ம முயற்சிகள கரெக்ட்டா பண்ணோம்னா, நம்ம சாமி வந்துட்டு கரெக்ட்டா நமக்கு வந்துட்டு எல்லாமே நல்லதாவே தருவாரு. ம் நெக்ஸ்ட் வந்துட்டு நமக்கு அதிலிருந்து விடுபடவும் நமக்கு வந்துட்டு கரெக்ட்டான ஒரு வழி கிடைக்கும். அதனால கஷ்டம் வந்துச்சுன்னா உடனே மனம் தளராம, அந்த கஷ்டத்துலருந்து எப்படி வெளிய வர்றது? அதையும் அதே மாரி இன்னொரு டைம் அந்த கஷ்டம் எப்படி நமக்கு வராம நம்ம தடுத்துக்கணும், நம்ம லைஃப்ப சேஃப்டி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத யோசிச்சு.
போங்க. முருகன் வந்துட்டு நம் thank you.